வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற இட்லி. இந்த இட்லி ஆர்டினரி இட்லி கிடையாது, ப்ரோட்டீன் ரிச்னு சொன்னேன். ஸோ அதனால் தேவையான பொருள் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். அதில் பாதி அளவு உளுந்து எடுத்துக்கலாம். சுண்டல் 6 மணி நேரம் ஊறணும். உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர் ஊறினா போதும். ஸோ இதை ரெண்டும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம கை போட்டு கலந்து வச்சிட்டோம்னா ஈஸியாக வந்து புளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். புளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 to 8 மணி நேரம் ஆகணும். இந்த ஐடியா எதனாலன்னா நம்ம எல்லாருமே வந்து ப்ரோட்டீனை வந்து மறந்துடுறோம். நார்மல் ஆர்டினரி நம்ம இட்லியில் வெறும் கார்போஹைட்ரேட்ஸ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஏஜ்டு பர்சனுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மாவு 8 மணி நேரம் ஊறியாச்சு. ஸோ இப்போ நல்லா வந்து புளிச்சிடுச்சு. கொஞ்சமாக உப்பு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் ஊற்ற போகிறோம். பேசிக்காக எல்லோரும் பண்ணுற தப்பு, ஃபஸ்ட்டு இட்லி மாவு ஊற்றிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணுவாங்க. இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சிடணும் இட்லி பாத்திரத்தில். அதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்கன்னா இட்லி வந்து நம்ம சொல்கிற மாதிரி வரும். அப்படி இருந்துமே இது ஒரு புது வகையான இட்லின்றதுனால எனக்கே கொஞ்சம் வந்து சொதப்பலாக தான் வந்தது. பட் இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா 5 இட்லி தான் எனக்கு மட்டும்தான். இட்லி பாத்திரத்தில் தண்ணி இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போவுமே இட்லி ஊற்றலாம். இட்லி நல்லா சாஃப்டாக வரும், கல் மாதிரி வராது. ஸோ இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே நம்ம வந்து ஆவியில் வந்து வேக வச்சிடலாம். 2024ஓட பெஸ்ட்டு உணவு பட்டியலில் இட்லி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கு. ஸோ அதே இட்லியை தான் நம்மளும் செஞ்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இட்லி இப்படி வந்துடும். கூடவே சட்னியும் வச்சுட்டு சர்வ் பண்ணி சாப்பிட்லாம்.